Hey guys, welcome back to our Namma Kural 360. தமிழக மக்களால் கருப்பு தங்கம் என்று அழைக்கப்பட்ட ஒரு நபரோட வீடியோ தான் இது. யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? மதுரை மண்ணில் பிறந்த ஒரு மகத்தான தலைவன் தான் Captain Vijayakanth. அவர்களுக்கு வந்து நாளைக்கு பிறந்தநாள் வருது. ஸோ அவர் எப்படி இருந்தார், மக்களுக்கு என்ன பணி செஞ்சிருந்தார், என்னென்ன நன்மைகள் பண்ணியிருந்தார் அப்படிங்கிறத பற்றின வீடியோ தான் இது. உண்மையிலேயே அவரை பற்றி தமிழகத்தில் ஒருத்தவங்களுக்கு கூட தெரியாமல் இருக்காது. சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் விஜயகாந்த்னு கேட்டால் யாருன்னு கேட்டிங்கன்னா சின்ன குழந்தை கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மனுஷனாக தான் வாழ்ந்துட்டு போயிருக்காரு. அவர் ஃபஸ்ட்டு எப்படி உருவாகியிருக்காரு, எங்கேருந்து வந்திருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோன்னா, மதுரையில் வந்துட்டு ஒரு சின்ன கிராமத்துலேருந்து வந்தவர் தான். அவங்க அப்பா வந்து ஒரு சின்ன ரைஸ் மில் வச்சு தொழில் பண்ணிகிட்டு இருந்தார். ஒரு பின் குடும்ப பேக்கப், அவர் ஃபேமிலி பேக்கப்னால் அந்த மாதிரி தான் விவசாயம் செய்யக்கூடிய ஒரு ரைஸ் மில் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து நாளடைவில் வந்துட்டு சினிமா மேலே பெரிய அளவுக்கு ஆர்வம் இருந்ததுனால கஷ்டப்பட்டு சென்னைக்கு வந்து பல வாய்ப்புகளை கேட்டு தேடி ஒரு வழியாக சினிமாவில் வாய்ப்பு கிடச்சி பல வெற்றி படங்களை வந்து, அதாவது ஒரு 100வது படமான கேப்டன் பிரபாகரங்கிற ஒரு படம், அதுக்கடுத்து சின்ன கவுண்டரு, துளசி, அதாவது விஜய் கூட நடிச்சிருந்த செந்தூர பாண்டின்னு பல வெற்றி படங்களை கொடுத்து என்னால் இவ்வளோ சம்பாதிச்ச, அதாவது எனக்கு இவ்வளோ பணங்களையும் புகழையும் கொடுத்த தமிழ்நாட்டு மக்களை வந்து நான் சும்மா விட்டுற போகிறது கிடையாது. ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா மித்த ஆக்டர் மாதிரி வேறு எந்த ஒரு நாட்டு மொழியிலையும் மலையாளம், கன்னடங்கிற பல இதில் வந்து வாய்ப்பு கிடைச்சும் நான் நடித்தா தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடிப்பேன், தமிழக மக்கள் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரே ஒரு உறுதியோடு நின்று தமிழ்நாட்டிலேயே நடித்து தமிழ்நாட்டு மக்களுக்காகவே வாழ்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்காகவே உயிரை கொடுத்த ஒரு உன்னதமான மனிதன் தான் Captain Vijayakanth. அவர் மக்கள் போல் பண்ணிட்டாங்க, மக்களுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு யோசிச்சுட்டு மக்களுக்காக நான் ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோடு தான் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகங்கிற ஒரு கட்சியை ஆரம்பித்து 2005 ஆரம்பித்து முதல் எலெக்ஷன்லேயே அவர் கட்சி ஆரம்பித்த ஃபஸ்ட்டு எலெக்ஷன்லேயே வந்துட்டு எதிர்கட்சி ஆகிற அளவுக்கு அவர்களுக்கு வந்து மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. அத்தோடு மட்டும் அவர் நிற்க கிடையாது. சினிமா துறையில் இருந்தப்போ அவர் வந்து பல நன்மைகளை செஞ்சுருந்தார். என்னன்னு கேட்குறீங்களா? சினிமாவில் வந்துட்டு லைட்மேனுக்கு ஒரு சாப்பாடு, ஹீரோக்கு ஒரு சாப்பாடு, அசிஸ்டண்ட்டுக்கு ஒரு சாப்பாடுன்னு கொடுத்துட்டு இருந்த நிலமையில அவர் மட்டும்தான் வந்துட்டு கடைக்கோடியில் இருக்கக்கூடிய லைட்மேன்லேருந்து டாப் மோஸ்ட் ஹீரோ வரைக்கும் எல்லாத்துக்கும் ஒரே சாப்பாடு தான். எல்லா சாப்பாட்டில் வந்து யாருக்கும் பாரபட்சம் கிடையாது, எல்லா காமனான ஃபுட்டு அப்படிங்கிற ஒரு புது சிஸ்டமே சினிமாவில் க்ரியேட் பண்ண ஒரு மனுஷன் அவர். அது மட்டும் கிடையாது, நடிகர் சங்கத்தில் பல ஆயிரம் லட்சங்கள் கடன்பட்டு இருந்த நிலையில் அவர் நடிகர் சங்க தலைவரானோன்னே முதல் வேலையை நடிகர் சங்கம் மொத்த கடனையும் அடைச்சிட்டு திரும்ப அடுத்த நடிகர் சங்க எலெக்ஷன் வந்தப்போ யாருமே அவருக்கு அப்போஸ் பண்ணாமல் அவரையே திரும்ப நடிகர் சங்க தலைவராக ஆக சொல்லி எல்லாரும் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசியலில் வந்துட்டு பார்த்திங்கன்னா பல புரட்சிகள், அதாவது தமிழக மக்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா எதிர்கட்சியாக இருந்த அவர் வந்துட்டு கண்டனம் தெரிவித்து பல போராட்டங்களை கையெடுத்திருந்தார். அது மட்டும் இல்லாமல் அவர் எதுக்கு அவர் பையனுக்கு பிரபாகரன் பேர் வச்சப்ப அவர் சொல்லியிருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன் பிரபாகரன், தேசிய தலைவன் கேப்டன் பிரபாகரனோட நினைவாக தான் நான் படத்துலையுமே அந்த பேர் வச்சு நடிச்சிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் என் பையனுக்கு அந்த பேர் வச்சுருக்கேன். அந்த அளவுக்கு தமிழக மற்றும் மக்களோட ஒரு பற்று கொண்ட மனுஷன் தான் அவர். அவர் துரதிருஷ்ட விதமாக வந்துட்டு கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதி மக்களை விட்டு மறைஞ்சு இன்னுமே அவரோட பேச்சு, அவர் மக்களை விட்டு மறைஞ்சிருக்கலாம், ஆனால் வந்து தமிழக மக்களோட மனதில் இன்னும் அவர் வாழ்ந்து கொண்டே தான் இருக்கார். தமிழக மக்களால் தவறவிடப்பட்ட ஒரு தலைவனை தான் கேப்டன். கடைசியில் வந்துட்டு பல கனவுகளோடு வந்து மக்களுக்கு நல்லது செய்யணும்னு வந்த மக்கள், இந்த உன்னதமான மனிதனுக்கு நீங்கள் உண்மையிலே பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கணும்னு நினச்சிங்கன்னா கேப்டனுங்கிற ஒரு வேர்டை வந்து கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம குரல் 360 சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா மட்டும்தான், நமக்கு சப்போர்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.